பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். Welcome to Vetri Astro TV. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல கோல்சார நிலைகளை பார்த்துருவோம். கோல்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோல்சார நிலை பிரகாரம் பார்த்திங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் 27ஆம் தேதி, ஆகஸ்ட் 27ஆம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அது இந்த மாதத்தில் 16ஆம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் ஆனி மாதம் 14 நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கு பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்து கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் 25ஆம் தேதி, ஆகஸ்ட் 25ஆம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில் எப்பவும் போல கேது அங்கே இருக்காரு. சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலவரத்தை பார்த்துட்டோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்குண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில் வரும். அப்போ நீங்கள் இதை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்கள் இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால் இதை நீங்கள் ஒரு கேர் எடுத்து பாருங்கள். உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அடுத்து தனுசு ராசி நேயர்களே, எதையும் யோசித்து முடிவெடுக்கக்கூடியவர்கள். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் ஆழ அமர்ந்து யோசித்து, இப்போ ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா உடனே அதை உடனே ரிசல்ட் கிடையாது. நான் சொல்கிறேங்க, நான் யோசித்து சொல்கிறேங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அது தனுசு லக்னமும் தனுசு ராசிக்காரர்களும் அப்படி ஒரு தனி திறமை கொண்டவர்கள். இவங்களுக்கு இந்த மாதங்களில் வந்து ஆகஸ்ட் மாதங்களில் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு அபரிவிதமான ஒரு ஆற்றல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் சார்ந்த அன்பர்கள் தன்னுடைய கலையின் மூலியமாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதும், வெளி உலகத்துக்கு நான் யார் என்று நிரூபித்து காண்பதற்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் அவர்களுக்கு அமையும். வீடு வாகனம் எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. வெளிநாட்டில் வசிப்பவர்கள் அந்த இடத்தில் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதங்களில் உண்டு. திருமணம் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணங்கள் கைகூடும் மாதமாக இந்த மாதம் அமையும். சகோதரர்கள் மூலம் சகோதர ஒற்றுமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது சண்டை சச்சரவு ஏதாவது முன்னாடி இருந்துச்சுன்னா இந்த மாதம் எல்லாம் ஒன்று கூடி எல்லாத்தையும் மனசு விட்டு பேசி எல்லாம் ஒன்றாக செஞ்சு குடும்பத்தோட சில இறை நிகழ்ச்சிகளோ இல்லை சுப நிகழ்ச்சிகளோ செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மாதங்களில் உங்களுக்கு அதிகமாக உண்டு. பூர்வீக சொத்துக்கள் மூலியம் ஒரு வரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கெல்லாம் உண்டு. யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. நீங்கள் மற்றவங்களுக்காக யோசித்தாலும் மற்றவங்க உங்களை பற்றி யோசிக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் லட்சியத்தை குறிவைத்து உங்கள் இலக்கு எதுவோ அந்த இலக்கை நோக்கி நீங்கள் சென்று கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய இலக்கு இதுதான், என்னுடைய லட்சியம் இதுதான், நான் இதற்காக என்னுடைய வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கின்றேன் அப்படி என்ற ஒரு சட்டத்திட்டத்தை நீங்கள் வகுத்து, ஏன்னா நீங்கள் யோசிக்கக்கூடிய தன்மை உடையவர்கள், அப்படி வகுத்து அதுக்குள்ளேயே உங்களை எண்ணங்களை செலுத்தி அந்த எண்ணத்தின் வலுவாக வலுவாக வலுவேற்றி வலுவேற்றி அதன் மூலியமாக வைராகமாக நீங்கள் முன்னேறி சென்று கொண்டிருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக பல்வேறு தொல்லைகளில் இடையூறுகளிலிருந்து வெளிவந்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். இது நிச்சயம். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, முன்னோக்கி போயிட்டே இருங்க. நான் இருக்கிறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேனே, அது காரணம் என்ன தெரியுமா? ஜோதிட ரீதியாக எங்கள் குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவனை எல்லாம் பிழைக்க வைக்கலான்றாங்க. ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டு தான் இருக்கும். அந்த இயக்கத்திற்கேற்றார் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவர்களுடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்கார், அவங்களுக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த 9 கிரகங்களில் அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து என் கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுபோல் நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கங்க.
என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்குது, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால் நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது. அதேமாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் வந்து இந்த திருமணம் ஆகாமல் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்தே நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால் இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான். மேச ராசியில் வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அதே மேச ராசி நேயர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது. அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சிக்கிட்டே இருப்பாங்க, சில பேருக்கு வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்டில் உங்களுடைய அந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ், கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதில் எந்த அளவுக்கு இருக்குது, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எங்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலிமா இப்போ சாதிச்சுட்டு வரோம். அதை நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் மென்மேலும் வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.